ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா சேலம் மாவட்டம் கஞ்சமலை அருள்மிகு சித்தேஸ்வர சாமி திருக்கோயில் மலை மேலதான் இருக்கோம். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு வார காலமா நம்ம அந்த சித்தர் கோயிலை பத்தியும் அதை சுற்றுவட்டார மலைப்பகுதிகளை என்னென்ன விசேஷங்கள் இருக்கு, அதிசயங்கள் இருக்கு அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு நாம அந்த மலையில ஒரு பகுதியா இருக்கக்கூடிய ஒரு அரிய வகை மூலிகையை பத்தி நம்ம பார்க்க போறோம். இங்க ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருப்பதாக நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு அந்த மூலிகையில அந்த ஆயிரக்கணக்கான மூலிகைகள்ல ஒண்ணுதான் வந்து தும்ப இலை என்று சொல்லக்கூடிய ஒரு இலையை பற்றி பார்க்க போறோம். அந்த இலையினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல வந்து சாமி கும்பிட்றதுக்கு விளக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த விளக்குக்கு பதிலாக எண்ணெயை ஊற்றி இந்த திரியை நாம வந்து இந்த தும்ப இலையை திரி மாதிரி திரிச்சு அதுல வச்சு நம்ம பத்த வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் எரியும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம படிச்சோம். அதை வந்து நாம உங்க கண்ணு முன்னால அதை நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இப்ப அந்த தும்பை இலை வந்து என்ன, தும்பை இலை எது, அது எப்படி வந்து விளக்கேற்றி எரியுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நண்பர்களை பார்ப்போம். இதுதான் பாத்தீங்களா, இதுதான் அந்த தும்பை இலை. இந்த இலை தான், இதுக்கு பேர் தான் தும்பை இலை. இந்த இலையை சுருட்டி தான் நம்ம விளக்குல வச்சு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுனா ஒரு நாள் பூரா எரிய போகுது. இப்போ நீங்க அதை தான் பார்க்க போறீங்க. பாருங்க நண்பர்களே, நம்ம ஒரு விளக்கு எடுத்துக்கிறோம். அந்த விளக்குல வந்து நம்ம வழக்கமா பயன்படுத்தக்கூடிய விளக்கு எண்ணெயை வந்து ஊத்துறோம். இதை ஊத்திட்டு இங்க பாருங்க, இதுதான் தும்பை இலை. இந்த தும்பை இலையை நம்ம வழக்கம் போல திரி மாதிரி திரிக்கிறோம். திரிச்சு அந்த விளக்குல வைக்கிறோம். பாருங்க நண்பர்களே, அழகா எரியுது. ஆக இந்த மூலிகையில வந்து எவ்வளவு மகத்துவங்கள் இருக்கு அப்படின்னு சித்தர்கள் சொல்லிட்டு போனதும் நம்ம சித்த நூல்கள் சித்த நூல்கள் எல்லாம் சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அரிய உதாரணமா உங்களுக்கு நம்ம காட்டணும். மக்களுக்கு இந்த மாதிரியான அரிய செய்திகளை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில தான் இந்த வீடியோ போடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.